ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்த பூக்களை என்ன செய்வது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பலரது வீட்டில் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு பூஜை செய்வாங்க. சிலரது வீட்டில் தினமும் கூட பூஜை செய்வாங்க. அவ்வாறு பூஜை செய்யும் போது சுவாமிக்கு பூ வைப்பது கடமையாகும். என்னதான் நாம் நிவேதனம் வைத்து சுவாமிக்கு படைத்தாலும் சாமிக்கு பூ வைக்கலை அப்படின்னா அந்த பூஜையும் சரி நம்முடைய மனதும் சரி முழுமையடையாமல் இருக்கும். நம் வீட்டு பூஜை அறை வாஸ்துப்படி இருக்க வேண்டும். வடகிழக்கு திசை மூலையில் நீங்கள் பூஜை அறை இருக்க வேண்டும். சுவாமிக்கு வைக்கும் பூக்களை என்ன செய்வது என்பது பார்த்திங்கன்னா பலருக்கும் தெரியறது கிடையாது. பலர் அதை வந்து குப்பை தொட்டியில் தூக்கி போடுறாங்க. ஆனால் அவ்வாறு நீங்கள் செய்யவே கூடாது. முதல் நாள் வைத்த பூக்களை நீங்கள் அடுத்த நாளே எடுத்து விட வேண்டும். அவ்வாறு எடுத்த பூக்களை மொத்தமாக சேகரித்து வச்சுக்கோங்க. அதை ஓடும் தண்ணீரிலோ அல்லது ஆறு, ஏரி, குளம், கடற்கரை போன்றவற்றில் அதை நீங்கள் போடணும். கால் மிதிப்பது போலவோ அல்லது வீட்டின் ஓட்டின் மீதோ எக்காரணம் கொண்டும் சாமிக்கு வைத்த பூக்களை போடக்கூடாது. குப்பை தொட்டியிலோ செடிக்கு உரமாகவோ நீங்கள் இதை போடக்கூடாது. வாசனை இல்லாத மலர்களை சுவாமிக்கு வைக்கக்கூடாது. காகித பூக்களை சுவாமிக்கு வைக்கக்கூடாது. காய்ந்த பூக்களோடு சேர்த்து நீங்கள் பூஜை செய்யக்கூடாது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.